அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. புரோக்கர் தொழில் செய்யலாமா? இது அதிகமான சகோதர சகோதரிகள் எழுப்பக்கூடிய கேள்வி. அன்பிற்குரியவர்களே, ஏன் இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்கப்படுகின்றன என்று சொன்னால், சரியான ஒரு செயலை தவறாக செய்ய முயற்சித்து அதனால் பலருக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலையை பரவலாக பார்க்கிறோம். அதாவது அனுமதிக்கப்பட்ட ஒன்று அதை தடுக்கப்பட்ட ஒன்றாக மாற்றக்கூடிய முறை பலரிடத்தில் ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் தான் இது போன்ற கேள்விகள் கேட்கப்படுகின்றன. அன்பிற்குரியவர்களே, புரோக்கர் தரகர் என்று சொன்னால் என்ன? ஒருவருக்கு ஒரு பொருள் தேவைப்படுகிறது, இன்னொருவரிடத்தில் அந்த பொருள் இருக்கிறது. யாருக்கு பொருள் தேவையோ அவரை பொருள் வைத்திருப்பவரிடம் இணைத்து விடக்கூடிய ஒரு வேலையை செய்து அதற்காக இரு தரப்பாரிடமிருந்தோ அல்லது ஒரு தரப்பாரிடமிருந்தோ ஒரு தொகையை தரகாக கமிஷனாக பெறுதல், இதுதான் புரோக்கர் தொழில், தரகு தொழில் என்று சொல்லப்படும். உதாரணமாக ஒருவருக்கு அரிசி தேவை, ஒருவரிடத்தில் அரிசி அதிகமாக இருக்கிறது, யாரிடத்தில் பொருள் இருக்கிறதோ அவரையும் பொருள் யாருக்கு தேவைப்படுகிறதோ அவரையும் இணைத்து விடுதல், இடைப்பாலமாக இருந்து செயல்படுதல், அதைத்தான் இடைத்தரகர் என்று சொல்லுவார்கள். இது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒன்று அல்ல. ஏனென்றால் தகவல்களை சேகரிக்கிறார், யாருக்கு தேவை என்பதை அறிந்து வைத்திருக்கிறார், யாரிடத்திலே பொருள் இருக்கிறது என்ற தகவலை சேமிக்கிறார், அதற்காக தொலைபேசி, வாகனத்திற்காக செலவிடக்கூடிய பெட்ரோல், பல வகையில் இவர் அதற்காக முயற்சிக்கிறார். எனவே அந்த தேவைகளை யார் பெறுகிறார்களோ, அந்த சேவைகள் யாருக்கு கிடைக்கின்றதோ அந்த நபர்களிடமிருந்து இவர் கமிஷன் பெறுகிறார். இது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒன்று அல்ல. அதே நேரத்தில் ஒருவரிடத்தில் பொருள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பொருளுக்குரிய விலை ஒன்றாக இருக்கும். இவர் அதில் மறைமுகமான ஒரு லாபத்தையும் வைத்துக் கொள்வார், லாபத்தையும் பெற்றுக் கொள்வார். இரு தரப்பாரிடமிருந்தோ அல்லது ஒரு தரப்பாரிடமிருந்தோ கமிஷனையும் பெற்றுக் கொள்வார் என்று சொன்னால் அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. தெளிவாக சொல்வதாக இருந்தால், என்னிடத்தில் ஒரு காலி மனை இருக்கிறது, நான் அதை விற்பனை செய்ய விரும்புகிறேன், அதற்காக ஒரு தரகருடைய உதவியை எதிர்பார்க்கிறேன். அவரிடத்தில் நான் சொல்லுகிறேன், நீங்கள் இதை விற்றுக் கொடுத்தால் உங்களுக்கு இவ்வளவு கமிஷன். அவர் அதை விற்றுக் கொடுத்து அதற்குரிய கமிஷனை என்னிடத்திலிருந்து பெறுகிறார் என்றால் இது தடுக்கப்பட்டது அல்ல. ஆனால் அந்த இடத்திற்கு நான் ஒரு விலையை சொல்லுகிறேன், அதில் அவர் ஒரு லாபம் வைத்து இடத்தை வாங்குபவரிடம் இதன் உண்மை விலையை இடத்தை விற்பவரிடம் சொல்லாதீர்கள் என்று அவர்களுக்குள் ஒரு கள்ள ஆலோசனை செய்து கொண்டு விற்பனை செய்து லாபத்தையும் அடைந்து கொள்கிறார். இரு தரப்பாரிடமிருந்தோ அல்லது ஒரு தரப்பாரிடமிருந்தோ கமிஷனையும் பெறுகிறார் என்றால் அது குற்றம். மாறாக நான் சொல்லுகிறேன், என்னுடைய இடம், இதை விற்பனை செய்ய வேண்டும், எனக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுத்து விடுங்கள், நீங்கள் எவ்வளவு லாபம் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், ஆனால் உங்களுக்கு கமிஷன் கிடையாது என்று உரிமையாளர் அனுமதி கொடுத்து விட்டால் அப்பொழுது அவர் லாபம் பார்ப்பது மார்க்கத்தில் குற்றம் அல்ல. இந்த நடைமுறைகளை முறையாக பேணி ஒருவர் தரகர் தொழில், அதாவது புரோக்கர் தொழில் செய்தால் அது மார்க்கத்தில் குற்றம் அல்ல. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.